உங்களில் ஒருவன் மக்கள் குரல் சேனலில் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மும்மொழி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மும்மொழினா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மூன்று மொழி கற்பிக்க வேண்டும் அப்படின்னு வந்து ஒன்றிய அரசு வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து தாய்மொழி. நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, தாய்மொழி என்பது அவங்க மாநிலத்தில் இருக்கும் தாய்மொழி மட்டும் நம்ம கற்க வேண்டும். அது மட்டுமின்றி இங்கிலீஷ், அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி, இதுதான் வந்து மும்மொழியோட ஒன்றிய அரசு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம கற்றுக்கணுமா வேணாமா அப்படின்றது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளுடைய விருப்பம். இது வந்து ஒன்றிய அரசு வந்து இது நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறது வந்து இது வந்து கண்டிக்கத்தக்கது. இது வந்து எப்படின்னா வந்து நம்ம கற்றுக்கிறது கற்றுக்காது நம்மளுடைய இஷ்டங்க. இது வந்து ஒன்றிய அரசு சொல்கிறதுலாம் வந்து தவறு. இது வந்து மக்களுக்கு தேவையான விஷயம் வந்து அவங்களுக்கே தெரியும். இது வந்து இது மொத்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹிந்தி திணிப்பு மாதிரி தான் தெரியுது. ஹிந்தி நீங்கள் எங்கே போனாலும் ஹிந்தி வந்து பேசணும் அப்படின்றது அவசியம் இல்லை. சரி, நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் வந்து என்னோடய தாய்நாடு வந்து தமிழ். ஸோ இந்த தமிழை வந்து நீங்கள் வந்து மும்மொழி அப்படின்னு சொல்கிறீங்க. நான் வந்து இதே வந்து நார்த் இந்தியாவில் போய்ட்டு நீங்கள் இந்த தமிழ் மொழியை நீங்கள் ஆட் பண்ணுவீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆட் பண்ணுவீங்களா? அந்த கல்வியில் நீங்கள் சேர்க்க முடியுமா? முடியாதுல்ல. அந்த மாதிரி தாங்க எந்த மொழியும் வந்து அவங்க தனிப்பட்ட விருப்பம், அவங்களுக்கு தேவைன்னா கற்றுக்க போகிறாங்க, இல்லைன்னா இல்லை, அவளை விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் வந்து சொல்கிறது வந்து தப்பு, சரிங்களா? இது நான் வந்து ஒன்றிய அரசை வந்து நான் கண்டிக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க இது தவறான விஷயம். நீங்கள் வந்து ஹிந்தி திணிப்பெல்லாம் தேவையில்லாமல் ஹிந்தி திணிப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து எந்த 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 மாநிலத்திலையும் நீங்கள் வந்து ஹிந்தியை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே கலந்து கலந்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. தாய்மொழியே வந்து இப்போ அழிந்து போகிற நிலையில தான் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா வந்து நானே பேசும்போது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கலந்து தான் பேசுகிறேன். ஏன்னா இங்கிலீஷ் வந்து எல்லா மாநிலத்துலேயும் வந்து சராசரியாக வந்துடுச்சு, உலகம் முழுவதும் வந்துடுச்சு ஹிந்தி இங்கிலீஷ்ன்றது. இப்போ வந்து நீங்கள் இது இல்லாமல் அடிஷ்னலாக ஹிந்தி வேறு எடுத்துகிட்டு வரீங்க. இது வந்து எங்கே வந்து நீங்கள் அடிபடணும்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்கவுங்க தாய்மொழி வந்து அடிபடணும் கண்டிப்பாக. இதே வந்து நீங்கள் தெலுங்கில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஹிந்தி திணிப்பு பண்ணி தெலுங்கு அழிஞ்சு போயிடும். இதே வந்து மலையாளத்தில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மலையாளமும் அழிஞ்சு போகும். அவங்க மொழியை இப்போ சரியாக பேசுகிறது இல்லைங்க, எல்லாமே இங்கிலீஷ் கலந்து தான் பேசுகிறாங்க. இதை வந்து நீங்கள் ஹிந்தி வந்து திணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இது வருந்தத்தக்கது. இது வந்து கண்டிக்கத்தக்கது. இது வந்து நீங்கள் சொல்கிறத வந்து தயவுசெய்து ஹிந்தி திணிப்பை நீங்கள் எடுத்துகிட்டு வராதிங்க. அதுதான் நான் சொல்ல முடியும். தேவையில்லை எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை. ஹிந்தி வேணும்னா நாங்கள் கற்றுப்போம், எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கற்றுக்க போகிறோம். நாங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோமா, நார்த் சைடு நாங்கள் வேலைக்கு போகிறோமா, அப்போ எங்களுக்கு தேவையா நாங்கள் கற்றுப்போம். இது வந்து தனிப்பட்ட ஒரு விஷயங்க. இது வந்து நீங்கள் வந்து திணிக்கிறது வந்து கண்டிக்கத்தக்கது. ஒன்றிய அரசுக்கு நான் வந்து வேண்டுகோள் கொடுக்குறேன், மாநில அரசுக்கும் நான் சொல்கிறேன். ஹிந்தி அவங்க வந்து திணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மாநில அரசு நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்புறம் வந்து இப்போது ஓட்டு வேறு போயிட்டுருக்கு. எந்த அரசு வந்து யார் வந்து கரெக்டான அறிக்கை விட்றீங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். இதுதான் வந்து எங்களோட ஜனநாயகம். இதுதான் வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஏதாவது உங்களுக்கு மக்களுக்கு எதிராக அரசாங்கம் ஏதாவது செய்கிற சூழ்நிலையில் இருந்தால் நீங்கள் எனக்கு பதிவிடலாம், கமெண்ட் செய்யுங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களில் ஒருவன்.